Yes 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 வணக்கம் மக்களே, வணக்கம் and welcome to Siva's reviews. நான் உங்கள் Raghav Siva. So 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 much of கலவரிஸ், கலவரி கோலம், நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு இருந்தது, நடந்து கொண்டு இருக்கிறது. அதெல்லாம் நம்மளுக்கு பேச டைம் இல்லை. Because நிறைய விஷயங்கள் நடந்துச்சு, நிறைய விஷயங்கள் ஆஹ் நடந்து போயிடுச்சு. ஓகேங்களா? ஆல்ரெடி நிறைய அப்டேட் கொடுத்துட்டே இருந்தோம். பட் வர முடியலை, என்னால் கண்டினியூ பண்ண முடியலை. பட் இவ்வளோ விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது எதிர்பாராத ஒரு விஷயம். இவ்வளோ அப்டேட்ஸ், இவ்வளோ இது, இவ்வளோ பேர் எவிக்டட், இவ்வளோ பேருக்கு ரெட் கார்டு, என்ன செய்ய, எல்லாமே அவங்களுடைய தவறுகள். மோஸ்ட் ஆஃப் the தம் அவங்க பண்ணக்கூடிய தவறுகள், அவங்க பண்ணக்கூடிய விஷயத்துக்கு அவங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. ஓகேங்களா? பார்வதி மற்றும் கமருதீன், நம்ம இந்த டாபிக்கை முதல்ல ஸ்டார்ட் பண்ணிடுவோம். பார்வதி மற்றும் கமருதீனுக்கு Red Card, சாண்ட்ராவிற்கு நீதி, சுபிக்ஷா எவிக்டட், இவ்வளவுதான் நடந்துச்சு. ஓகேங்களா? என்ன பேசுறதுல இவங்களெல்லாம் என்ன என்ன கண்டென்ட்ல இவங்களெல்லாம் சேர்க்க, இவங்கெல்லாம் எங்க கொண்டு சேர்க்கன்னு எனக்கு தெரியல. ஓகேங்களா? அதனாலதான் எனக்கு அந்த கண்டென்ட்டே பேச முடியல. ஆல்ரெடி எவிக்ஷன் பார்த்துட்டு, எவிக்ஷன் பாரு, நான் அந்த இதெல்லாம் ப்ரமோலாம் நேத்துள்ள ப்ரமோ பார்த்துட்டு, நேத்துள்ள எபிசோட்லாம் பார்த்துட்டு வந்து கதறணும், வந்து கேட்கணும், கத்தணும் அப்படின்லாம் நினைச்சேன். ஓகேங்களா? பட் என்னால வர முடியல. அவ்வளோ ஒரு எமோஷன்ஸ், எப்படிலாம் பண்ணுவாங்களா, இப்படிலாம் இவங்கெல்லாம் ஒரு மனிதர்களா, இவங்களுக்கு எமோஷன்ஸ் இருக்காதா, இவங்களுக்கு ஃபீலிங்ஸ் இருக்காதா, இவங்களுக்கு அந்த ஒரு இது இருக்காதா அப்படிங்கிறது தான் தெரியல. எப்படி இவங்கெல்லாம் அந்த வேர்ல்டை சர்வை பண்ண போறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஓகேங்களா? ஏன்னா என்ன அப்டேட் வந்து ஆல்ரெடி கிடைச்சிட்டு, அப்டேட் ஆல்ரெடி கிடைச்ச ஒரு அப்டேட் தான். Because எனக்கு ஷேர் பண்றதுக்கு டைம் இல்லை, இது என்னால ஷேர் பண்ணவும் முடியல. Because இப்படி ஒரு சச் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், கேவலமான ஒரு விஷயங்கள் நடக்கும்னு எதிர்பார்க்கல. அதனாலதான் மேஜரான ஒரு விஷயம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே என்ன சொல்ல, இவங்களெல்லாம் எங்க கொண்டு சேர்க்கன்னு எனக்கு தெரியல. ஸோ சாண்ட்ராவிற்கு நீதி கிடைச்சிட்டு அப்படிங்கிறப்போ ரொம்ப இது. ஓகேங்களா? இன்னைக்கு காலையில பிரஜன் போயிட்டு செட்டுக்கு போயிட்டு ஒன்று அவங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியே அனுப்பணும், அதாவது ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பணும். இல்லைன்னா போலீஸ் கண்டிப்பா அவங்கள அரெஸ்ட் பண்ணுவோம். நாங்க வந்து கண்டிப்பா ஏதாவது ஒரு மொமெண்ட், அதாவது என்ன சொல்ல, ஏதாவது ஒரு நடவடிக்கை அதற்கான விளைவுகள் தான். அது நிறைய சேனல்ஸ் சொல்லியிருப்பாங்க, பட் நானும் அதை சொல்லிடுறேன். அது மேஜரான ரீசன் இது ஒண்ணு இருக்குது. ஓகேங்களா? அவர் போயிட்டாரு. நான் காலையிலே வந்து பிரஜன் வந்து காலையிலே போயிட்டு எனக்கு சாண்ட்ராவுக்கு நீதி வேணும், சாண்ட்ராவிற்கு எனக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே போயிட்டு கதற ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதற்கான ஒரு விஷயமாகவும் அதற்கான ஒரு அதற்கான ஒரு இது இதுதான் இங்க இன்னைக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறதுல சாத்தியம்தான். ஸோ இது எனக்கு ரொம்ப சந்தோஷம். I feel very happy. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் வந்து நானும் பாருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கேன். நானுக்கும் நானும் ஒரு பாரு சப்போர்ட்டரா இருந்திருக்கேன். பட் நான் வந்து சப்போர்ட்டரா மீன்ஸ் பிஆர்லாம் கிடையாது, பிடிச்சி சப்போர்ட் பண்ணுவோம்ல அந்த மாதிரி அவங்களோட கேம் பிளேக்கு என்னோட சப்போர்ட் இருந்ததே தவிர அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ்க்கு சப்போர்ட் கிடையாது. ஓகேங்களா? அவங்களோட கேம் பிளேக்கு என்னோட சப்போர்ட் இருந்தது. பட் என்னோட அந்த ஆக்டிவிட்டிஸ்க்கு சப்போர்ட் இருந்ததா, அவங்க பண்ண ஆக்டிவிட்டிஸ் சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் ஒரு பர்சன்டேஜ் கூட சரின்னு சொல்ல மாட்டேன். அவ்வளோ ஒரு cheapest and worstest behaviour. So Parvathi மற்றும் கமருதீனுக்கு Red Card கொடுத்ததுல I feel feel very very happy. ஓகேங்களா? ஸோ என்ன செய்ய, இதெல்லாம் அதாவது வரலாற்று முதல் முறையாக ஒரு பெண் Red Card வாங்கி இதை பிபி வீட்டிலிருந்து வெளியே வராங்க அப்படிங்கிறதுல பார்வதிக்கு நல்ல ஒரு பெயர் கிடைச்சிட்டு. ஓகேங்களா? That's it, அவ்வளோதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அதாவது ஒரு நல்ல பெயர் தானே இது, இது ஒரு நல்ல பெயர் அப்படின்னு வேண்டியதுதான். என்ன செய்ய, இதெல்லாம் ஒரு பெயரா, இப்படியெல்லாம் இருந்த உலகத்துல இருக்க முடியுதா அளவுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஒரு பொண்ணால ஒரு பொண்ணு எவ்வளோ இருக்கணும், ஒரு அடக்க ஒடுக்கமா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த சொசைட்டி கத்து கொடுத்துருக்கு. ஓகேங்களா? அப்படிதான் இருக்கணும்னு இந்த சொசைட்டி சொல்லியிருக்கு. அடக்க ஒடுக்கமா நான் இருக்க சொல்லல, ஒரு பெண்ணால எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிறது தெரியணும்ல. பட் டோட்டலி இப்படி ஒரு விஷயம், இதெல்லாம் ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து I can't accept it, I can't believe it, I can't, இது ஒரு என்ன சொல்லன்னு எனக்கு சரியா தெரியல. ஸோ அவ்வளோதான், வேற மற்றபடி ஒன்றும் சொல்ல முடியாது. அஃபிஷியலி நம்மளுடைய ச சுபிக்ஷாவும் எவிக்டட். வரலாற்று இன்னொரு வரலாற்று முதல் சாதனை என்னன்னா நம்மளுடைய வரலாற்று முதல் முறையாக. ஸோ அதையும் சொல்லி ஆகணும். ஸோ எஸ் மக்களே, இதை முடிச்சுக்கிறேன். நான் வந்து எபிசோட் ஸ்டார்ட் ஆயிட்டு போய் பாருங்க, தெரிக்க விடுங்க. நன்றி, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு லெவன் தேர்ட்டி உங்களை வந்து சந்திக்கிறேன் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராக்கெட் சிவா. நன்றி, வணக்கம். பார்வதி கமருதீனுக்கு Red Card போய் பாருங்க. சாண்ட்ராவிற்கு நீதி, Subiksha evicted. Thank you, thank you so much. Thank you மக்களே. ஸோ உங்களை மீண்டும் நான் லெவன் தேர்ட்டி வந்து சந்திக்கிறேன். Thank.